Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Gowriviswanathan Home. நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? I hope நீங்கள் எல்லாருமே ரொம்ப நல்லாவும் ஹெல்த்தியாகவும் இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நாம் போன வீடியோவோட கண்டினியூவேஷன் தான் பார்க்க போகிறோம். எங்கள் குலதெய்வமான மலையனூர் அம்மனுக்கு பொங்கல் வச்சு கூழ் ஊத்துற வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் வந்திருக்கிறது பார்த்திங்கன்னா ஆடி 4வது வாரம் கூழ் ஊத்துறதுக்காக தான் வந்திருக்கோம் கோவிலுக்கு. இங்கே வர நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அம்மனுக்கு பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டுட்டு பார்த்துட்டு போவாங்க. நாங்கள் வந்து அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சரியான கூட்டம் கோவிலில். ஞாயிற்றுக்கிழமை அப்படின்றதால ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது கூட்டம். அன்றைக்கி போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி தான் இருந்தது. அதுலேயும் வந்து டெம்போவில், பஸ்ஸில், வேனில், அப்புறம் மினி டாடா ஏஸ் வேன்லலாம் நிறைய ஃபேமிலி ஃபேமிலியாக வந்திருந்தாங்க கோவிலுக்கு. வந்து சாமி கும்பிட்டுட்டு அங்கேயே நான்வெஜ்லாம் வாங்கி சமைச்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கிளம்புறவங்கலாம் நிறைய பேர் இருந்தாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட 14 வயசுல என் அம்மாவோட இந்த கோவிலுக்கு வந்திருக்கேன். என் அம்மா இறந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோட 16 வயசுல என்னோட அம்மா தவறிட்டாங்க. அதுக்கப்புறம் அதுலேருந்து இது வரைக்கும் நான் அந்த கோவிலுக்கு வரல. இப்போதான் இந்த கோவிலுக்கு முதல் முறையாக வரேன் நான். இவ்வளோ தூரம் வந்தாச்சு சாமி பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 ஹவர்ஸ் 4 ஹவர்ஸ்க்கு மேலே ஆகுது சாமி பார்க்கறதுக்குன்னு சொல்லிட்டாங்க. சரி நம்ம வந்ததும் இங்கே வந்து சாமி கும்பிட்டுட்டு கூழ் ஊற்றிட்டு போகிறதா மொதல் அதை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அதுக்கு போயிட்டோம் நாங்கள். கோவிலுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா பார்க்கிங் பிளேசஸ் இருக்குது. பட் ஆனால் லிமிட்டடான வெஹிக்கிள் மட்டும்தான் நிப்பாட்டுற மாதிரி இருக்குது. அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு வில்லேஜ் சைட்லேருந்து வர வழியிலேயே நிறைய பார்க்கிங் வச்சுருக்காங்க. முன்னாடியே ஒரு ஹாஃப் கிலோமீட்டர்ஸ் முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா கார் பார்க்கிங், பெரிய வேனு, பஸ் எல்லாம் பார்க் பண்ணுற மாதிரி வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பக்கம், அதாவது செஞ்சி சைட்லேருந்து வராங்க அப்படின்னா அந்த பக்கமும் நிறைய பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குது. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா தம்பி வந்து இந்த பக்கத்துலேருந்தே ஃபர்ஸ்ட்லேயே வந்து பார்க்கிங் ஆப்போசிட்லேயே ரூம் புக் பண்ணியிருந்தான். அது எங்கே லொக்கேஷன் தெரியாமல் நாங்கள் கோவில்லாம் கிட்ட வரைக்கும் போயிட்டோம். நாங்கள் போயிட்டு அங்கேருந்து திருப்பி யூட்டன் போட்டு திருப்பி வந்துருந்தோம். காரை கொண்டு போய் பார்க்கிங்கில் விட்டோம். 100 ருபீஸ் சம்திங் சொல்லிட்டு கார் பார்க்கிங்க்கு சார்ஜஸ் கலெக்ட் பண்ணாங்க. அங்கே ரூமுக்கு போனோம். ரூம் போன உடனே தம்பி ரெடியாக இருந்தான், வாங்க குளத்தங்கரைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே கோவில் பக்கத்துலேயே குளத்தங்கரை இருக்குது, அங்கே தான் பொங்கல் வச்சு கூழ் ஊற்றுவாங்க. ஸோ அங்கே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி போன உடனே கிளம்பிட்டாங்க. போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல அங்கங்கே மொட்டை அடிக்கிற பிளேசஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கோவில் நிர்வாகத்துக்கு கீழே ரூம் ஸ்டேஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ப்ரைவேட் ரூம் ஸ்டேஸும் இங்கே நிறைய இருக்குங்க. ஏன்னா இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா அம்மன் கோவில் ரொம்ப விசேஷம். அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்க நிறைய, அதாவது இந்த கோவிலை சுற்றி இருக்க ஏகப்பட்ட வில்லேஜஸில் இருக்கிறவங்களுக்கு இந்த அம்மன் தான் வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வம். இது வந்து எனக்கு அம்மா வீட்டு குலதெய்வம். இது இந்த அம்மன் வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே முக்கியமாக நடக்கக்கூடிய பிரசித்தி பெற்ற இது என்னன்னு பார்த்திங்கன்னா அமாவாசை அப்போ நடக்கக்கூடிய அம்மன் ஊஞ்சல் உற்சவம் தாங்க இங்கே ரொம்ப பிரசித்தி பெற்றது. அதுக்கு எல்லா ஊர்லேருந்தும் வருவாங்க. அது மட்டும் இல்லை, நிறைய கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நான்வெஜ்ஜே அதிகமாக விற்க மாட்டாங்க. பட் ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா கருவாடெல்லாம் வைப்பாங்க. இந்த இடத்துக்கும் கடற்கரைக்கும் சம்மந்தமே இல்லை, ஆனால் இங்கே கருவாடு வைப்பாங்க. ஏன்னா ஒரு காலத்தில் மீனவ மக்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த அம்மனை வந்து வேண்டி வழிபட்டதாக சொல்லப்படுது. இங்கே வந்து சுவாமி கும்பிட்றவங்க இங்கேயே அசைவம்லாம் வாங்கி சமைச்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தாங்க வீட்டுக்கு போவாங்க. நாங்கள் இந்த குளத்தங்கரை கிட்ட வந்துட்டோம். வண்டியெல்லாம் சைடில் பார்க் பண்ணிவிட்டு இங்கே பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க சைடில். அதுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மணி வந்து ஒரு 8:20 தாங்க இருக்கும். எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குன்னு பாருங்கள். இதே வீடியோவை நான் இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து காட்டுறேன். அப்போ எவ்வளோ ரஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள். இங்கே வந்து ஒரு சின்ன அம்மன் இருக்காங்க. அந்த அம்மனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பலி கொடுக்கறது, ஆடு கோழி இதெல்லாம் வந்து வெட்டுறாங்க. அது வந்து அந்த அம்மனுக்காக பண்ணுறாங்க. பண்ணிட்டு அதுக்கப்புறம் இங்கேருந்து சமைக்கிறாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஃபேமிலி ஃபேமிலியாக வந்து பொங்கல் வச்சுட்டு இருந்தாங்க. இதுக்கு வந்து சார்ஜபிள் தாங்க. அங்கே அந்த வெஹிக்கிள்க்கு சார்ஜ் வாங்குறாங்க. எவ்வளோ பார்க்கிங் சம்திங் டிக்கெட் போட்டு வாங்குறாங்க. அதோட வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் வைக்கிறதுக்கும் சேர்த்து காசு வாங்குறாங்க. இந்த இடத்துலயும் வந்து பார்த்தீங்கன்னா மொட்டை அடிக்கிறதுக்குன்னு ஒரு பிளேஸ் வச்சிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்கறது பார்த்தீங்கன்னா நான் ஒரு பாப்பாவை மடியில் வச்சிருக்கேன். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா என் தம்பி பொண்ணு தான். பக்கத்தில் உட்காந்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா என் தங்கச்சி பொண்ணு. அவளுக்கு வந்து இந்த குட்டியை கையில் வாங்கி வச்சுக்கணும்னு ரொம்ப ஆசை. நான் தான் சொன்னேன், நீயே குழந்தம்மா, இந்த குழந்தைய நீ வாங்க வேண்டாம், இன்னும் கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் தூக்கி கொஞ்சிக்கலாம் அப்படின்ட்டு இருந்தேன். என் தம்பி பொண்ணு ரொம்ப அழகாக பார்த்துட்டு இருந்தா. பட் ஆனால் அந்த வீடியோவில் ஃபேஸ் காட்ட முடியல. ஏன்னா 3 மாத குழந்தை, வீட்டில் வந்து இந்த மாதிரி ஃபோட்டோ வீடியோஸ்லாம் நம்ம எடுக்க மாட்டோம் இல்லையா, அதனால் யாருக்கும் ஷேர் பண்ணுறதில்ல, தப்பாக எடுத்துக்காதீங்க.
இப்போதான் என் தங்கச்சி வந்திருக்கா. இவ வரும்போது ஒரு 9 o'clock something இருந்திருக்கும். வந்த உடனே என் தம்பி பொண்ணை தான் தூக்கி வச்சு கொஞ்சிட்டு இருக்கா. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா என் தங்கச்சி பொண்ணெல்லாம் மொட்டை போட்டு வந்துட்டா. தங்கச்சி பொண்ணு, தங்கச்சி வீட்டுக்காரரு, அப்புறம் பையன், அப்புறம் என்னோட அப்பா கூட மொட்டை போட்டுட்டு வந்துட்டாரு. இவங்கெல்லாம் வேண்டுதல் வச்சுருக்காங்க. அதனால என் தம்பிலாம் கூட சேர்ந்து மொட்டை போட்டான். ஒரு ஹாய் சொல்லலான்னு இந்த வீடியோ எடுத்தோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் 3 பேர் தான் வந்திருந்தோம். என் பையனை வந்து கூட்டிகிட்டு வரல, ரொம்ப ஏர்லியாக கிளம்புறோம் அப்படின்றதால குழந்தைய வீட்டிலேயே விட்டுட்டு நானும் என் பொண்ணு என் வீட்டுக்கார் 3 பேர் மட்டும்தான் குலதெய்வம் கோயிலுக்கு வந்திருந்தோம். இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்பா தண்ணி குடிச்சிட்டு இருக்காரு. பக்கத்தில் என்னோட ஹஸ்பண்ட் உட்காந்துருக்காரு. இந்த பக்கம் என்னோட சிஸ்டர்ஸ் உட்காந்துட்டு இருக்காங்க 3 பேர். அப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிகிட்டே இருந்தோம். இந்த பக்கத்தில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா என் தம்பி, 2 தம்பிங்க உட்காந்துருக்காங்க. அந்த பக்கம் இன்னும் பொங்கல் வச்சுட்டு இருக்காங்க. ஸோ நம்ம கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நம்ம வைக்க முடியாது இல்லையா பொங்கலை, குலதெய்வத்துக்கு அவங்க தான் வைக்கணும். தம்பி ஒய்ஃபு அப்புறம் சித்திங்கெல்லாம் சேர்ந்து பொங்கல் வச்சுட்டு இருக்காங்க. அந்த இப்போது என் தங்கச்சியும் நானும் உட்காந்துருக்கோம் இல்லையா, எங்கள் பின்னாடி உட்காந்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட பாட்டி, எங்கள் அப்பாவோட அம்மா. அவங்க 4வது சந்ததி பார்த்தவங்க, என்னோட குழந்தைய பார்த்தவங்க. அதாவது நான் அவங்களுக்கு பேத்தி, பேத்தியோட பேத்தியை பார்த்தவங்க என் பாட்டி. என் தங்கச்சி கையில் வந்து பார்த்தீங்கன்னா என் தம்பி பொண்ணு வச்சுருந்தா. அவளை கொஞ்சம் கொஞ்ச நேரம் அப்படியே நடு நடுவில் வந்து வந்து போயிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னோட 4வது தங்கச்சியும் வந்தாச்சு. ஆல்ரெடி 3 தங்கச்சிங்க இங்கே தான் இருந்தாங்க. இவ வந்து இவளுக்கும் இப்போ தான் குழந்தை பிறந்தது. ஸோ குழந்தைய கூட்டிட்டு இவ இப்போ தான் வந்து ரீச் ஆனா. இங்கே ப்ளூ சாரி கட்டிட்டு இருக்கவங்க பார்த்தீங்கன்னா என் சித்தி. இன்னொரு சித்தி வந்து பொங்கல் வச்சிருக்காங்க, இந்த பக்கம் வரல. அவங்க முதல்ல வீடியோவில் வந்திருப்பாங்க எல்லோ சாரி கட்டிக்கிட்டு. 2 கை குழந்தை, ஒரு கை குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா 3 மாதம், இன்னொரு கை குழந்தை பார்த்தீங்கன்னா 2.5 மாதம். இந்த 2 குட்டியும் பார்க்குறதுக்கு செம்ம சந்தோஷமாக இருந்தது. 2 அழகான பெண் குழந்தை. சுவாமி கும்பிட்றதுக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. பொங்கல் மட்டும்தாங்க இங்கே வந்து வச்சோம். கூழ், அதுக்கப்புறம் அதுக்கு கறியெல்லாம் பண்ணுவாங்க இல்லையா, கீரை மற்ற இதுவெல்லாம், அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஊர்லேருந்தே பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. நைட்டு வரும்போதே எடுத்துகிட்டு வந்துட்டாங்க எல்லாத்தையும் ரெடி பண்ணி. அங்கே இருக்கிற மரத்துலேயே மஞ்சள் குங்குமம் வச்சு, பூ வச்சு, தேங்காய் பழம்லாம் வச்சு சுவாமிக்கு படையல் போட்டு பொங்கல் வச்சதை சாமி கும்பிட்டுட்டு எல்லாருக்கும் கூழ் ஊற்ற வேண்டியதாங்க. இது வந்து முதல் முறையாக தம்பி ஊத்துறான் அப்படின்றதால இங்கே குலதெய்வம் கோயிலில் ஊத்துறான். அது மட்டும் இல்லாமல் வேண்டுதல் வேறு தனியாக வச்சுருந்தாங்க, கெடா வெட்டு அப்படின்னு சொல்லிட்டாங்க. முதல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா தூப காட்டுறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் சின்ன பாட்டி, எங்கள் அப்பாவோட சித்தப்பா ஒய்ஃப் அவங்க. அவங்க சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைங்கள கூட்டிகிட்டு வந்திருக்காங்க இல்லையா 2 பேருமே. இப்போ குழந்தைங்கள வந்து அந்த மண்ணில் போட்டு எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறது ஒரு இது இருக்காங்க. எங்கள் பாட்டி தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து துணி போட்டு குழந்தைங்கள மண்ணில் போட்டு எடுக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு போடுறதுக்கு எடுத்து வச்சுருந்தாங்க. முதல்ல வந்து பார்த்திங்கன்னா தம்பி பொண்ணை தான் போட்டாங்க. இந்த துணியில் போட்டு குழந்தைய மண்ணில் போட்டு எடுக்கணும், இந்த மண்ணுக்கு வந்திருக்கோம் இல்லையா நம்ம குலதெய்வம் அப்படின்றதால ஆயா தான் சொல்லிச்சு இது மாதிரி பண்ணணும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சைட்லேயே தம்பி வந்து கற்பூரம் ஏற்றி காட்ட ஆரம்பிச்சிட்டான் சுவாமிக்கு. நல்லா காமிச்சிட்டு இங்கே விழுந்து கும்பிட சொன்னிருந்தாங்க. எல்லாரும் போய் விழுந்து கும்பிட்டுட்டு இருந்தாங்க ஒன் பை ஒன்னா கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டு.
அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா, தங்கச்சி பொண்ணை வந்து போட்டிருந்தாங்க மண்ணில் போட்டு எடுக்கிறதுக்கு. தங்கச்சிக்கும் குலதெய்வம் வந்து இந்த அங்காள பரமேஸ்வரி தான். பாப்பாவும் போட்டுட்டு எல்லாரும் அவங்கவுங்க விழுந்து சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க. சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கூழ் ஊத்துறதாங்க அடுத்தது. நான் சொல்லியிருந்தேன்ல, இவங்க வந்து கெடா வெட்டும் வச்சுருக்காங்கன்னு. இந்த நான் வந்த உடனே இங்கே சொல்லியிருந்தேன்ல ஒரு கோவில் இருக்குன்னு. இது வந்து ஆதிகாளி அம்மன் Temple. அந்த அம்மனுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து வேண்டுதல் வச்சுருக்காங்க. ஸோ அங்கே தான் கொடுக்குறாங்க எல்லாமே வந்து. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே தான் வந்து அந்த ஆடு கோழியெல்லாம் பலி கொடுக்குறாங்க அம்மனுக்கு. அதுக்கு தான் அவங்கெல்லாம் கிட்ட போயிருக்காங்க. நான்லாம் அங்கே பக்கத்தில் போகலங்க. ஏன்னா எங்கள் வீட்டில் சொல்லுவாங்க எப்போவுமே, முதல்ல பிறந்த பசங்க தலைச்ச பிள்ளைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்க வந்து இதெல்லாம் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. சாமியை கும்பிட்டு முடிச்சுட்டு கெடா வெட்டு வெட்டிட்டாங்க. இப்போ வந்து கூழ் ஊத்துறது வேண்டுதல் வச்சிருக்காங்களே, எல்லாருக்குமே கூழ் ஊற்றிட்டு இருந்தாங்க. எல்லாருக்கும் கூப்பிட்டு கூப்பிட்டு கூழ் கொடுத்துட்டு இருந்தோம். எல்லாரையும் சாப்பிட்டுட்டு நல்லபடியாக முடிஞ்சது இங்கே கூழ் ஊத்துனது. சாப்பாடுலாம் வந்து பார்த்திங்கன்னா தம்பி வந்து ஸ்டே பண்ண ஹோட்டல்லே நம்ம ரெடி பண்ண சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டா. ஸோ அங்கே கிளம்பி போயிட்டோம். எல்லாத்தையும் முடிச்சுட்டு இங்கே எல்லாத்தையும் குடிச்சு குடிச்சு முடிச்சதுக்கப்புறம் நம்ம கிளம்பியாச்சு இங்கேருந்து ரூமுக்கு. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா தம்பி போட்டிருந்த ரூமு செகண்ட் ஃப்ளோரில். இங்கேருந்து பார்க்கறதுக்கு பாருங்கள், இந்த மலையனூர் இந்த சைடு வியூ செம்மையாக இருக்குது. இந்த ஆப்போசிட்டில் இருக்கிற கார் பார்க்கிங்கில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கார் பார்க் பண்ணியிருந்தோம். அப்படியே ஆப்போசிட்டில் கிராஸ் பண்ணி வந்தால் இங்கே தம்பியோட ரூமு. அது மட்டும் இல்லாமல் கீழே குக் பண்ணிக்கிறதுக்கான ஃபெசிலிட்டி எல்லாமே கீழேயே அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டாங்க. அதுக்கு தனியாக நம்ம சார்ஜஸ் கொடுக்கணுமா தம்பி தான் சொல்லியிருந்தா. ரூமுக்கு தனி சார்ஜஸ், கீழே சமைக்கிறதுக்குன்னு தனி சார்ஜஸ் நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இங்கேருந்து ஒரு கிளான்ஸ் வியூ காட்டுறேன் பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த இடம் பார்க்குறதுக்கு. இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா தம்பியும் தம்பி ஒய்ஃபும் சேர்ந்து வெளியே வந்து அன்னதானம் பண்ணிட்டு இருக்காங்க. உங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஏற்கனவே ஒரு பிளான் பண்ணி வச்சுருந்தாங்களாம், ஒரு 150 பேருக்கு வந்து பிரியாணி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு சமையல்காரே வர வச்சு சமைக்க வச்சு அப்படியே எடுத்துட்டு டப்பா வெளியே போயிட்டாங்க. கூட வந்து அப்பாவும் நின்றுட்டு இருக்காரு பாருங்க. 3 பேரும் சேர்ந்து அன்னதானம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த அன்னதானம் பாதியிலேயே வந்து நல்லா தான் போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கண்ட்ரோல் பண்ண முடியாத க்ரௌடு வந்துருச்சு. நான் அதுக்கு மேலே வீடியோ எடுக்க விரும்பல, அதனால அதை அப்படியே கட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக நல்லபடியாக அன்னதானம் முடிஞ்சதுங்க. ஒரு பருக்க சாதம் இல்லாமல் எல்லாம் நல்லபடியாக போச்சு. நாம இந்த இடத்துலேருந்து கிளம்பியாச்சுங்க. இப்போ கிளம்பும் போது பார்த்திங்கன்னா ஒரு 2:45 இருக்கும். அங்கே மேலே பாருங்கள், அப்பா முன்னாடி நிற்கிறாரு செகண்ட் ஃப்ளோரில். மற்றவங்களாம் நிற்கிறாங்க. எல்லாரும் வந்து லேட்டாக தான் கிளம்புவாங்க. நாங்கள் கொஞ்சம் சீக்கிரம் கிளம்பிடலாம். ஏன்னா நாளைக்கு காலையில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பெங்களூருக்கு ட்ரெயின்.
ஸோ இப்போ கிளம்புனா கொஞ்சம் நைட் போயிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு பேக்கிங்லாம் பண்ணிட்டு கிளம்பலாம்னு சொல்லி கொஞ்சம் ஏர்லியாகவே கிளம்பிட்டோம். நாங்கள் கிளம்பும் போதே பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு டார்க் க்ளவுட்ஸ்ங்க, செம்ம ரெயின் வரா மாதிரி அவ்வளோ டார்க் க்ளவுட்ஸு. கொஞ்சம் மழைக்கு முன்னாடி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணி போயிட்டு இருந்தோம். ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா நல்ல வயல்வெளிங்க, அவ்வளோ க்ரீனரியாக சூப்பராக இருந்துச்சு. அந்த இடத்த கிராஸ் பண்ணுறதுக்கு மனசே வரலங்க. அந்த வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன் நான். அப்புறம் ஹஸ்பண்ட் தான் சொன்னார், இப்பயே டைம் ஆயிடுச்சுமா போது, அதுக்கு வர பாரு அங்கே ஒரே டார்க் க்ளவுட்ஸாக இருக்குமா, எப்போ வேணால் இங்கே ரெயின் ஸ்டார்ட் ஆகலாம், நம்ம கொஞ்சம் இந்த இடத்துல இருந்து மூவ் ஆன் ஆகி போயிடலாம் அப்படின்னு சொன்னார் ஹஸ்பண்டு. கோவில்லேருந்து ஒரு 20 கிலோமீட்டர்ஸ் கிராஸ் பண்ணி வந்திருக்கோங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கூழு கடை இருந்தது, வயசானவங்க வச்சுட்டு இருந்தாங்க. என் ஹஸ்பண்ட் சொன்னார், எனக்கு பசிக்குது, நம்ம ஒரு சொம்பு கூழ் குடிச்சிட்டு அப்புறம் நம்ம போகலாம் அப்படின்னு சொன்னார். ஸோ அவர் கூழ் குடிச்சிட்டு இருக்கும்போது அந்த சைடில் பேக்ரவுண்டில் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ பெரிய வயல்வெளிங்க, அவ்வளோ அழகாக இருந்தது அந்த சீனரிஸ். எனக்கு எப்போவுமே க்ரீனரினா ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. என்னையும் மறந்து கொஞ்ச நேரம் பீஸ்ஃபுல்லாக இருக்கேன் அப்படின்னா அந்த க்ரீனரிஸ் பார்த்தா நான் அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக ஆகிடுவேன் நான். அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. மழையிலேயே மாட்டிடக்கூடாது, கொஞ்சம் ஏர்லியாக போகணுன்னாங்க, சீக்கிரம் கிளம்புனோம். இவ்வளோ தூரம் வரும்போது நல்லா தான் இருந்தது. அந்த மேல்மருவத்தூர் தாண்டினோடனே பைபாஸ் டச் ஆகிட்டோம். அந்த இடத்துல இருந்து பார்த்திங்கன்னா ஒரு டார்க் க்ளவுட்ஸுங்க அவ்வளோ இருட்டிட்டு வந்துட்டு இருந்தது. நல்ல மழை இருக்குது போல இருக்குது, கொஞ்சம் எவ்வளோ சீக்கிரம் ஃபாஸ்ட்டாக போயிட முடியுமோ நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லின்னு பார்த்தோன்னா அப்படியும் போக முடியல. ஒரு நிறைய டிராஃபிக் வேறங்க, எல்லா பக்கமும் டிராஃபிக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு டோல்லேருந்து ஒரு 10-15 கிலோமீட்டர்ஸ் முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா சரியான மழை. ஆப்போசிட்டில் ஒன்றுமே தெரியல, எப்படி வண்டி எடுக்கிறதுன்னு தெரியல. ஒரு 2-3 இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வண்டி ஓரம் போட்டுட்டோம். ஈவன் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் காலையில் 2.5 மணி நேரத்தில் கோவிலுக்கு போய் ரீச் ஆயிருந்தோம். இங்கே 2:45க்கு கிளம்பி கூட நாங்கள் வீட்டுக்கு ரீச் ஆகும்போது பார்த்திங்க அப்படின்னா ஒரு 6:30 7 ஆயிடுச்சுங்க. ஏன்னா மழைன்றதால ஸ்லோவாக தான் போனோம். நிறைய இடத்துல நகரவே முடியல, காரே எடுக்க முடியாது அப்படின்ற அளவுக்கு ஒரு மழைங்க. ட்ரெயின் ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் என்னால் எந்த வீடியோ கிளிப்பிங்ஸும் எடுக்க முடியல. ஏன்னா கண்ணாடியில் பட்டு ஒன்றுமே தெரியாமல் தான் இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டாடா, பாய்.